ஒரு பத்திரிகையாளர், சீனியர் பத்திரிகையாளர், ஒரு cinema தொடர்பு மிக்க, சினிமாக்காரர்களோடு நெருங்கிய தொடர்புள்ள ஒரு பத்திரிகை ஆசிரியர், இதே மாதிரி வசந்த்கிட்ட ஃபோனை போட்டு வாழ்த்து சொல்கிறாரு.
ம், ம், ம்.
இதே மாதிரி வசந்த் வந்து ரியாக்ட் பண்ணுறாரு. அதாவது ரஜினி படத்தையே வேண்டா வெறுப்பாக நான் பண்ணுறேன், இதில் எனக்கு பிடிக்கவே இல்லை, ஏதோ ரஜினிக்காக நான் போனால் போதும் இந்த ஆளுக்கு ஒரு படத்தை பண்ணி வைப்போமே, இந்த சென்ஸில் இவர்கிட்ட அவர் ஏதோ ஷேர் பண்ணவுடனே இவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா அந்த விஷயத்தை ரஜினிக்கிட்டே நேரடியாக சொல்லிட்டார்.
ம், ம். ம். பேசுங்க.
ரஜினிகிட்ட ஃபோனை போட்டு, ரஜினி ஒரு விஷயம், இந்த மாதிரி வசந்தை வாழ்த்துனேன், அவர் வந்து இந்த மாதிரி வந்து இந்த விஷயங்களை எல்லாம் பேசுகிறாரு, இவருக்கு போய் நீங்கள் படம் கொடுக்குறீங்களேங்கிற மாதிரி இவர் சொல்லிட்டார்.
ஓகே.
அதோட அர்த்தம் வசந்தை போட்டு கொடுக்கணுங்கிறது கிடையாது.
ம், ம்.
ரஜினி மீது இவருக்கு மிகப்பெரிய நட்பு ரெண்டு பேருக்கு இருக்குது, இந்த பத்திரிகை ஆசிரியருக்கும் அவருக்கும்.
ம், ம், ம். ம், ம்.
நம்ம நண்பர் இவருக்கு வாய்ப்பு கொடுத்தது இவர் இவ்வளோ கேவலமாக பேசுகிறாராங்கிற அந்த ஆதங்கத்தில் ரஜினிகிட்ட போய் சொல்லிட்டார்.
ஓகே.
புரியுதா இல்லையா? அதில் ரஜினி கடுப்பாயிட்டார்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.